வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம நெக்ஸ்ட் ஒரு ஐபிஓ பார்க்க போறோம். லாஸ்ட் வீக் லாஸ்ட் டைம் நம்ம ஹெச்டிபி பார்த்தோம். இப்போ அடுத்த ஐபிஓ வந்து ஒரு பிக்கஸ்ட் ஐபிஓ என்பிஎஃப்சி அடுத்த ஒன்று வருது, அதாவது டாடா கேபிட்டல். ஸோ எல்லா பேங்க்குமே இப்போ வந்து ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா இப்போ வந்து ஆர்பிஐ வந்து ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் போடுறாங்க, அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ அது பேஸ் பண்ணி தான் இப்போ இந்த ஐபிஓக்கு வந்து ஸோ டாடா சன்ஸோட இது கையில் நிறையா இருக்குது. சிமிலர்லி ஹெச்டிபி பேங்க்ல ஹெச்டிஎஃப்சி இருந்த மாதிரி இதில் டாட்டாவோட கை நிறையா இருக்குது. ஸோ அதை ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிட்டு இதை வந்து ஃபுல் ஃப்ளெஜ் ஒரு பப்ளிக்காக கொண்டு வருவாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஐபிஓட ப்ரைஸ் என்னென்னலாம் வரலாம், என்ன மெத்தட் யூஸ் பண்ணி நான் ப்ரைஸ் அரைவ் பண்ணேன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ப்ளஸ் ஒரு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். நான் மொரர்லெஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நான் எப்பயும் கேட்குறதான் ஒரு சிம்பிள் thanks note போடுங்க. அது மட்டும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது போது எனக்கு இந்த வீடியோஸ்க்கு எல்லாம் பண்ணுறதுக்கு. வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Mindful Finance. So வாங்க வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நான் சொன்ன மாதிரி டாடா கேபிட்டலோட இது. இந்த ஐபிஓ வந்து இதோட வேல்யூவேஷன் நம்ம எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். ஓவராலாக சொல்ல போனால் டாடா கேபிட்டல் ஒரு ஒரு பிக் என் என்பிஎஃப்சி மார்க்கெட்டில் லான்ச் ஆக போகுது. இதோட காம்படிட்டிவ் பொசிஷன் எப்படி, மற்ற கம் இதோட சப்போர்ட் என்ன, பாசிட்டிவ் என்ன, ஸ்ட்ரென்த் என்ன, ஸோ அதெல்லாம் டிஃப்ரெண்ட் மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இதோட பிஸ்னஸ் மாடல், கோர் மாடல் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஃபினான்ஸ், அதாவது நார்மலாக லோன் கொடுக்குறது, மெஷினரிஸ் லீசிங் பண்ணுறது, அப்புறமா கமர்ஷியல் லெண்டிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து லோனில் வர்றது. அடுத்து கன்சியூமர் லோன், அது வந்து கார்பரேட் லோன் அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் லோன், எஸ்எம்இ லோன் அந்த மாதிரி சைடில் போயிடும். செகண்ட் வந்து கன்சியூமர் லோன், இந்த மாதிரி ஆட்டோ லோன், நம்ம கார் லோன் வாங்குறது, பர்சனல் லோன் வாங்குறது, எஜுகேஷன் லோன் வாங்குறது. ஸோ அதெல்லாம் consumer loan. Wealth and investment. So இது மட்டும் இல்லை, இவங்க வந்து இன்கேஸ் நீங்கள் வந்து பணம் வச்சு பணத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் ஐடியா கொடுக்குறது, போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட், ஸோ அந்த அந்த இது பண்ணுறாங்க. ஸோ ஓவராலாக இவங்க பிஸ்னஸ் லாபம் எப்படி வருதுன்னா ஆஸ் யூஸ்வல் லோன் இன்ட்ரெஸ்ட் மூலமாக வரும், சர்வீஸ் சார்ஜ் மூலமாக வரும். ஸோ அதுதான் எங்களோட கோர் பிஸ்னஸ் மாடல். நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம்னா அவங்களோட பிஸ்னஸ் அது மட்டும் கிடையாது, ஒரு டிஃப்ரெண்ட் இது இருக்குது. அவங்க ரீசெண்டாக மர்ஜ் பண்ணியிருக்காங்க எல்லாமே. ஒன்று வந்து டாடா கேபிட்டல் ஹவுசிங் ஃபினான்ஸ் ஒன்று இருக்குது, அதுலேருந்து ஹவுசிங் லோன்லாம் கொடுக்குறது சில இதெல்லாம் இருக்குது. அடுத்து டாடா செக்யூரிட்டிஸ் இருக்குது, அங்கே தான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் இருக்குது. அப்புறம் ஸோ இன்னொன்று வந்து டாடா மோட்டார்ஸ் ஃபினான்ஸையும் வந்து மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு விதமானது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இவங்க ஒரு டைவர்ஸ் ரெவன்யூ ஸ்ட்ரீம் வச்சிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இன்ட்ரெஸ்ட்ல வர வர ரெவன்யூஸ் இருக்குது, கார் ஃபினான்சிங் பண்ணுறதுல அதில் வர இன்ட்ரெஸ்ட் இருக்குது, லீசிங்ல மெஷின் லீசிங்லாம் இருக்குது, அதில் வர இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அடுத்து இந்த security, mutual fund, portfolio management, அதுக்குள்ள பண்ற ஃபீஸ், அது மூலமா வர்றதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களோட ரெவன்யூ ஸ்ட்ரீம். உங்களோட ஓவரால் ஃபினான்சியல் ஓவர்வியூ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், almost two point two two lakh crore அதோட லோன் போர்ட்ஃபோலியோ இப்போதைக்கு இருக்கு. லாஸ்ட் அதாவது லாஸ்ட் ஃபினான்சியல் இயர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் எயிட் லேக்ல இருந்துச்சு. இப்போ வந்து two point two two lakh increase ஆயிருக்கு, க்ரோருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் வந்து இது இதோட இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இதோட இன்கம் பார்த்தீங்கன்னா almost fifty six percentage increase ஆயிருக்கு. ஃப்ரம் இயர்லி வந்து எயிட்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸ்லேருந்து இப்போ வந்து twenty eight thousand three seventy crores increase ஆயிருக்கு. அடுத்து பேட், ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அது பேஸ் பண்ணி நம்ம வந்து அவங்களோட இபிஎஸ் பார்த்தோம்னா நைன்ல இருந்து இப்போ பத்துக்கு போயிருக்கு. புக் வேல்யூவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு ரூபாயில இருந்து தொண்ணூத்தி ஒரு ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து அடி கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அதாவது தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து டென் பாயிண்ட் சிக்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ அதுதான் வந்து நோட் பண்ண வேண்டியது. அசட் குவாலிட்டிலையும் அடி வாங்கியிருக்கு. அதாவது பேங்கிங்ல வந்து என்பிஎஃப்சியில பேங்கிங்ல என்ன சொல்லுவாங்கன்னா நான் நான் பெர்ஃபார்மிங் அசட் சொல்லுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒன் பாயிண்ட் செவன் ஒன்லேருந்து two point three three. Net N P A பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன் பர்சன்டேஜ் கிட்ட இப்போ இருக்குது. ஸோ இதுதான் வந்து இதோட அசட் குவாலிட்டியோட ப்ராப்ளம் இது. ஸோ ஓவராலாக இதோட கன்சாலிடேட் பண்ண மேட்ரிக்ஸ் பார்த்தோம்னா லோன் growth இருக்குது, இன்கம் கூடுது, ப்ராஃபிட் ஆஃப்டர் பேட்டு கூடுது, இபிஎஸ் கூடுது, புக் வேல்யூவும் கூடுது, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மட்டும் தான் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. அடுத்து கிராஸ் என்பிஏவும் நெட் என்பிஏவும் பார்க்கும்போது not perform almost one percentage போயிருக்கு. இந்த மாதிரி பேங்க் வந்து இது வந்து ஒரு நார்மல் தான், பெருசு கிடையாது. அதை வந்து நம்ம பிஞ்ச் ஆஃப் சால்ட் மாதிரி எடுத்துக்கலாம். But it's up to the investor type. ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ்லாம் இதை வந்து கொஞ்சம் சீரியஸாக பார்ப்பாங்க. ஸோ அதுதான் அது. ஸோ இது இதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்த்தோம்னா மார்ச்ல வந்து இதுக்கு வந்து ரைட் இஷ்யூ பண்ணாங்க. ரைட் இஷ்யூ பண்ணி ஆல்மோஸ்ட் ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு குரோ ஈக்விட்டி ஷேர்ஸை வந்து டூ எயிட்டி ஒனுக்கு ரைஸ் பண்ணாங்க. அடுத்து மே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல டாடா மோட்டார் ஃபினான்ஸ் அதவும் மெர்ஜ் பண்ணாங்க. Two thousand twenty five again ஒரு ரைட் இஷ்யூஸ் பண்ணி அதுலேருந்து ஒன்று பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா, எல்லாத்தையும் மர்ஜ் பண்ணி இப்போ ஒரு ஒரு இது கொண்டு வரதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு பிக் ஐபிஓக்கு ரெடி ஆகிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்தையும் மர்ஜ் பண்ணி ப்ராப்பராக டாடா சன் கையிலேருந்து இங்கே வரணும் கொஞ்சம். ஸோ அதை அதுக்கு எல்லா எஃபோர்ட்டும் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் ரீசெண்ட் டைம்ல நடக்கிற ஹிஸ்ட்ரி. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஈக்விட்டி பேஸ் பார்த்தீங்கன்னா almost four thousand thirty five billion ஷேர்ஸ்க்கு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ் புக்கோட நம்ம பார்த்தோம்னா, புக் வேல்யூ பார்த்தோம்னா ப்ரைஸ் டு புக் வந்து ninety one point three six. So இதுதான் புக் வேல்யூ இப்போதைக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தாச்சு. நம்ம ஒரு இதோட ஐபிஓ வேல்யூவேஷன் எப்படி அரைவ் பண்றது, அது ஒரு ரஃப் எஸ்டிமேட் நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து நம்ம பிபி மெத்தட்ல பார்ப்போம். ப்ரைஸ் டு புக் ரேஷியோல in case price to ninety one point six பார்த்தோம்ல price to book ratio, in case so கன்சர்வேட்டிவா நம்ம வந்து ஒரு பிபி ரேஷியோ வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ்ன்னு எடுத்தோம்னா இது வந்து டூ டுவெண்ட்டி எயிட் ருபீஸ்க்கு வருது. இது இதே இது நம்ம த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ் போட்டோம்னா முந்நூற்றி இருபது ரூபா. Four point five aggressive P B ratio நம்ம பார்த்தோம்னா நானூற்றி பதினோரு ரூபா. இன்கேஸ் இது வந்து டூ டுவெண்ட்டி எயிட் கிட்ட வந்துச்சுன்னா நம்ம ஒரு அண்டர் வேல்யூடு, அது கொஞ்சம் கன்சர்வேட்டிவ் நம்ம ஓகேன்னு கன்சிடர் பண்ணலாம். ஆனால் ஃபோர் ஹண்ட்ரட்லாம் மேலே போச்சுன்னா இது வந்து ஓவர் வேல்யூ. இப்போ நீங்கள் இதோட பஜாஜ் ஃபினான்ஸ் இதோட பிபி எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் நைன் எக்ஸ் இருக்குது, ஓகேங்களா? Cholamandalam finance six point six X இருக்குது. ஹெச்டிபி நம்ம ரீசெண்டாக ரிலீஸ் ஆனது வந்து த்ரீ பாயிண்ட் டூ. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இன்கேஸ் இது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்னு வந்துச்சுன்னா இது நானூற்றி பதினோரு ரூபா வரும், சரிங்களா? அதே இது இந்த ரேட் வந்துச்சுன்னா நம்ம கண்ண இது வந்து கண்ணை மூடிட்டு நம்ம வாங்கலாம் இந்த இந்த ஸோ அதுதான் பாயிண்ட் ஆஃப் வியூ. இது வந்து பிபிஇ ரேஷியோ. அதே சிமிலர் பிஇ ரேஷியோ வச்சு நம்ம பண்ணோம்னா என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். பிஇனா price to earning ratio. In case twenty three point five X நம்ம போட்டோம்னா டூ டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் வரும். தேர்ட்டி த்ரீ எக்ஸ் போட்டோம்னா three twenty, forty two X போட்டோம்னா ஃபோர் லெவன் அப்ராக்சிமேட்டா. ஸோ நம்ம யூஸ் பண்ணிருக்க இபிஎஸ் வேல்யூ வந்து நைன் பாயிண்ட் செவன் வச்சுக்கிட்டு நம்ம இந்த வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். இதை நம்ம கம்பேர் பண்ணி பஜாஜ் ஃபினான்ஸோட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அதோட பிஇலாம் வந்து டுவெண்ட்டிஸ் டு தேர்ட்டிஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ நார்மலாக என்பிஎஃப்சி வந்து நாற்பதுக்கு மேலே இருக்கும், ஓகேங்களா? க்ரோத் இருக்கும் இருக்கும். ஆனால் உங்களை பொறுத்து தான். ஸோ அந்த அவ்வளோ பிஇ ஓகேவா என்னன்னு சொல்லி நீங்கள் தான் பார்க்கணும். ஸோ இந்த ரேட்டு டூ டுவெண்ட்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் லெவனு. ஸோ இதுக்குள்ள இது லிஸ்ட் ஆகணும் ஆச்சுன்னா ஓகே, மீன்ஸ் அதில் three twenty to two twenty eight list ஆச்சுன்னா பரவாயில்ல. இதெல்லாம் போச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், சரிங்களா? ஸோ அதுதான் அது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இதை வந்து ஒரு SWOT அனாலிசிஸ் பண்ணி பார்த்துருவோம். ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட் என்னன்னு பார்ப்போம். ஸ்ட்ரென்த் ஆஸ் யூஸ்வல் நம்ம பார்க்குறோம்னா இது வந்து பேக்டு பை டாட்டாவோட பிராண்டு. நல் எல்லாருக்கும் டாட்டா மேலே ஒரு ட்ரஸ்ட் இருக்கும். ஸோ அதுதான் இதோட ஹோல் ஸ்ட்ரென்த்துமே. அண்ட் இதோட நெட்ஒர்க்ஸும் ஜாஸ்தி இருக்கு, ஆல் ஓவர் இந்தியா இருக்குது. ப்ளஸ் இவங்களோட ப்ராடக்ட்டும் டைவர்சிஃபைட் நிறையா இருக்குது. டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸும் நிறையா கொண்டு வந்துட்டு இருக்காங்க to cover all set of peoples. Weakness அதான் நான் சொன்ன மாதிரி ஆர்ஓஇ குறைஞ்சிருக்குது. அண்ட் இப்போ நிறையா மர்ஜர் பண்ணதுனால ஹெவியாக வந்து கேபிட்டல் வந்து ரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் இதெல்லாம் வந்து ஒரு சைக்கிளிக், அது எல்லாருக்குமே தெரியும் நம்ம. ஸோ பேங்கிங்னாலே அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அடி வாங்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போதைக்கு கிரே மார்க்கெட் வந்து பயங்கரமான எலிவேட்டட் ப்ரைஸஸ்ல காட்டிக்கிட்டு இருக்குது. அண்ட் இதோட ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தோம்னா இது வந்து இன்னமும் வந்து இது வந்து under penetrated in under credit market. So இன்னமும் நிறைய ஸ்பேஸ் இருக்கு அதை எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு. ப்ளஸ் இது வந்து செமி அர்பன் மார்க்கெட் எக்ஸ்பேன்ஷன் அங்கேயும் ஃபோக்கஸ் பண்றாங்க. ஏன்னா நார்மலாக வந்து என்பிஎஃப்சி எல்லாமே வந்து ரூரலும் செமி அர்பன்ல தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே தான் பெரிய பேங்க்ஸ்லாம் வந்து உள்ள நுழைய மாட்டாங்க. ஸோ அங்கே வந்து என்பிஎஃப்சிஸ் இருக்கும். ரீசெண்டாக மணிஃபைன்னு ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணாங்க. அது மூலமாக டிஜிட்டைசேஷன் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க, எப்படின்னு தெரியல நமக்கு. பட் அகெயின் இதை வந்து ஆர்பிஐயோட அப்பர் லேயர் என்பிஎஃப்சி மேண்டேட்குள்ளேயும் கொண்டு வரலாம். ஸோ அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ப்ளஸ் அகெயின் டாட்டாவோட ஸ்ட்ராங் சப்போர்ட். த்ரெட்டுன்னு பார்த்தோம்னா ஆஸ் யூஸ்வல் இது வந்து என்பிஎஃப்சி செக்டர் காம்படிஷன் ஜாஸ்தி இருக்கும் இதுக்கு. ப்ளஸ் இதோட அசட் குவாலிட்டி அடி வாங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அது ஒரு point of view. And competitors ஜாஸ்தி இருக்கிறாங்க, ரைட்? ஸோ இதெல்லாம் இதோட SWOT அனாலிசிஸ். ஓவராலாக பார்க்கும்போது ஸ்ட்ரென்த் டாடா பிராண்டு, வீக்னஸ் அதோட என்பிஏ கூடிட்டு இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டி இன்னும் வந்து நிறைய மார்க்கெட் ஸ்பேஸ் இருக்கு இந்தியாவுக்குள்ள வர்றதுக்கு. ரூரல், அர்பன், செமி அர்பனுக்குலாம் போகிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. Threat as usual competitor, cycle, repo rate பண்ணுறது அதெல்லாமே இது. இதுதான் இதோட ஸ்வாட். அடுத்தது வந்து போர்ட்டர்ஸ் ஃபைவ் ஃபோர்ஸஸ் அனாலிசிஸ் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட காம்படிட்டிவ் ரைவல்ரி எந்த லெவலில் இருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. ஸோ காம்படிஷன் ஜாஸ்தி. இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் காம்படிஷன் ஜாஸ்தி. I C I C I, H D F C, S B I, Bajaj finance, ஊருப்பட்ட பேர் இருக்கிறாங்க காம்படிஷனுக்கு. ஸோ அது வந்து பயங்கர ஹை. சப்ளையர் பவர், இதுக்கு இவங்களுக்கு வந்து ஃபண்ட்ஸ் எங்கேருந்து வரும்? பேங்க்லேருந்து, பாண்ட்லேருந்து வரும். ஸோ இது வந்து ஒரு மாடரேட் தான். ஸோ இது பிரச்சனை கிடையாது. Tata Capital strong rating, lower funding cost, but liquidity condition can be tight, giving funder some leverage, ஓகேங்களா? And buyer power. So buyer பவர்னு பார்த்தோம்னா இப்போ வந்து நான் டாடா கேபிட்டல் மட்டும் கிடையாது, நிறைய இடத்துல போய் அவங்க வாங்கலாம், சரிங்களா? எந்த டைப் ஆஃப் லோனும் எங்கே வேணாலும் வாங்கலாம். ஸோ அது ஒரு விஷயம். இவங்ககிட்ட தான் வரணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அடுத்த த்ரெட்டுன்னு பார்த்தீங்கன்னா நியூ என்ட்ரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஒரு கம்பெனி, ஒரு பிராண்டு. புதுசாக ஒருத்தன் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே என்டர் ஆகணும்னா அது வந்து டைம் ஆகும். ஸோ என்பிஎஃப்சிக்குள்ளே ஒருத்தன் புதுசாக என்டர் ஆகணும்னா அதுக்கு டைம் ஆகும். அதுக்குள்ளே வந்து மார்க்கெட்டில் செட் ஆகி பண்ணுறதுக்கே நேரம் ஆயிடும். ஸோ அது வந்து பிரச்சனை கிடையாது. ஸோ அது வந்து low. And substitute product, so credit card, loan, இதெல்லாம் வந்து இவங்க மட்டும் கொடுக்கறது கிடையாது. மக்கள் வந்து இவன் விட்டு வேற ஆளுக்கு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? Different different type of substitute methods இருக்குது. லோனுக்கு பதிலாக கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாம் ஆளுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சப்ஸ்டிடியூட் ப்ராடக்ட்லாம் மார்க்கெட்டில் ஆல்ரெடி இருக்கு. பட் அதோட அஃபெக்ட்ஸ் வந்து மா மாடரேட் தான். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது எல்லாம் மாடரேட்ல தான் இருக்கு, ஓகேங்களா? ஸோ அஸ் யூஸ்வல் நான் சொன்ன மாதிரி உங்க க்ரோத் ஸ்ட்ராட்டஜி நிறைய பிரான்ச் ஆரம்பிக்கணும். இப்போ ஆல்ரெடி இவங்க வந்து ஃபோர் எயிட்டி த்ரீலேருந்து seven twenty three branches increase பண்ணிட்டாங்க. அடுத்து எல்லாம் டிஜிட்டல் சேனல்ஸ்லாம் இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டாட்டாவோட பிராண்ட் ஸோ எல்லாமே கொலாபரேஷனில் வருது. டாடா மோட்டார்ஸ் ஃபினான்ஸ் லிமிடெட் இருக்குது, ஹவுசிங் ஃபினான்ஸ் இருக்குது, செக்யூரிட்டிஸ் இருக்குது. ஸோ எல்லாம் வந்து குரூப்பாக வந்து டாட்டாவோட ப்ராடக்ட் எல்லாமே சினர்ஜிஸாக ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக இருக்கும். இவங்களோட பிராண்டு கவர்னன்ஸ்லாம் நம்ம வந்து ஒரி பண்ணதே தேவையில்லை. டாடா ஆஸ் யூஸ்வல் ஒரு ட்ரஸ்டபுள் பிராண்ட் அது. கவர்னன்ஸும் நல்ல ஸ்டாண்டர்ட் கவர்னன்ஸ். இது வந்து பேங்கிங்ன்றதுனாலே கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இவங்க வந்து அதை ப்ராப்பராக பார்த்து கேர் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ அது அது வரைக்கும் இதில் வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ நான் சொன்ன மாதிரி டாடா மோட்டார்ஸும் Tata motor finance already merge ஆயிருக்குது. ஸோ அது கொஞ்சம் ஸ்டேக் இவங்க இருக்கும். இதனால இவங்களோட ஸோ இதனால நான் சொன்ன மாதிரி இவங்களோட அசட்லாம் கன்சாலிடேட் ஆகும்போது ஏஇஎம் ஜாஸ்தியாகும். ப்ளஸ் இவங்க வந்து ஒரு கிராஸ் செல் பண்ணலாம். ஆட்டோ கார் செல் பண்ணும்போது அதுக்கான ஃபினான்சிங் கொடுக்கலாம்.
ஸோ இதெல்லாம் மெயினாக ஒரு கிளியர் அந்த கிளியர் கட் பிக்சர் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, இவங்க வந்து ஐபிஓக்கு பக்காவாக ரெடி ஆயிட்டாங்கன்றது மட்டும் நமக்கு தெரியுது. ஸோ ஓவராலாக நம்ம பார்க்கும்போது பிஸ்னஸ் ஸ்ட்ரென்த் என்பிஎஃப்சியில் இது வந்து ஒரு டாப் பேங்க். இது வேல்யூவேஷன் கன்சிடர் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி ஒரு இரநூத்தி இருபது ரூபா முந்நூறுரூவாக்குள்ள இருந்ததுன்னா ஓகே, நானூறுரூவாலாம் போச்சுன்னா கொஞ்சம் ஜாஸ்தி ப்ரைஸ். ஸோ நம்ம வந்து ப்ரைஸ் பேண்ட் வரும்போது நம்ம கிளாரிட்டி கிடச்சிரும். ஸோ எந்த இதில் வராங்கன்னு சொல்லிட்டு. இன்வெஸ்ட்மெண்ட் அவுட்லுக் பார்த்தோம்னா இது வந்து லாங் டேர்முக்கு ப்ராப்பரான ப்ரைஸில் வந்ததுன்னா, புக் வேல்யூல வந்ததுன்னா உண்டு, இல்லாட்டினா நம்ம வந்து திங்க் பண்ணணும் கொஞ்சம், அதை நம்ம அப்போ பார்க்கலாம். பட் ஓவராலாக டாட்டாவோட ட்ரஸ்ட் மட்டுமே வச்சு நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்க முடியாது. வேல்யூவேஷன் நம்ம பார்க்கட்டும் பார்க்கணும். பேண்ட் ஒரு தடவை ஐபிஓவில் பேண்ட் ப்ரைஸ் பேண்ட் ரிலீஸ் பண்ணாங்கன்னா நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் டாடா கேபிட்டலை பற்றி. இந்த வீடியோ மூலமாக இது பையோ எதுவும் ரெக்கமெண்டேஷன் நான் பண்ணல, பியூரா எஜுகேஷன் பர்பஸ் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சிம்பிளாக ஒரு thanks notes போடுங்க, போதும். நன்றி.